வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் திசுக்களின் அமைப்பு பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, உயிருள்ள மெல்லிய சுவருடைய பலகோண வடிவ செல்களை கொண்டுள்ள திசு. சரியான விடை பாரன்கைமா. இரண்டு, நார்கள் கொண்டுள்ளது. சரியான விடை ஸ்க்ளீரன்கைமா. மூன்று, துணை செல்கள் டேஷுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ளன. விடை துணை செல்கள் சல்லடை கூறுகளுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ளன. நான்கு, கீழ்கண்ட எது ஒரு கூட்டு திசுவாகும்? என்னென்ன கொடுத்திருக்காங்க? பாரன்கைமா கொடுத்திருக்காங்க, கோலன் கைமா கொடுத்திருக்காங்க, சைலம் கொடுத்திருக்காங்க, ஸ்க்ளீரன் கைமா கொடுத்திருக்காங்க. இதுல சைலம் மட்டும் கூட்டு திசு, மற்ற மூன்றுமே எளிய திசுக்கள். சரியான விடை சைலம். ஐந்து, ஏரன் கைமா எதில் கண்டறியப்படுகிறது? சரியான விடை நீர்வாழ் தாவரத்தில் கண்டறியப்படுகிறது. ஆறு, மிருதுவான தசை காணப்படுவது கர்ப்பப்பை, தமனி, சிரை அவை அனைத்திலும். இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. கர்ப்பப்பை, தமனி, சிரை மூன்றுமே சரியான விடைகள் தான். அதனால் நாம் அவை அனைத்திலும்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். அடுத்தது பொருத்துக. ஸ்க்ளீரைடுகள் இதனை ஸ்க்ளீரன் கைமாவோடு பொருத்தலாம். பசுங்கணிகத்தை குளோரன் கைமாவோடு பொருத்தலாம். எளிய திசுவை கோலன் கைமாவோடு பொருத்தலாம். துணை செல்லை புளோயத்தோடு பொருத்தலாம். ட்ரக்கீடுகளை சைலத்தோடு பொருத்தலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, உள்ளுறுப்புகளுக்கு டேஷ் திசுக்கள் உறுதியை அளிக்கின்றன. இந்த கேள்வியில தாவரங்கள் குறித்து கேட்கிறாங்களா இல்லைன்னா விலங்குகள் குறித்து கேட்கிறாங்களான்னு தெளிவாக கொடுக்கப்படல. நாம எப்படி எழுதலாம்? உள்ளுறுப்புகளுக்கு இணைப்பு திசுக்கள் உறுதியை அளிக்கின்றன, இந்த மாதிரி விடை எழுதலாம். நாம ஏற்கனவே போட்ட வீடியோல தாவர உறுப்புகளுக்கு கோலன் கைமா திசுக்கள் உறுதியை அளிக்கின்றன இந்த மாதிரி கொடுத்திருப்போம். இதுவும் சரிதான். அதாவது தாவர உறுப்புகளுக்கு உறுதியை கொடுப்பது கோலன் கைமா, விலங்கு திசுக்களில் உள்ளுறுப்புகளுக்கு உறுதியை கொடுப்பது இணைப்பு திசுக்கள். சரிங்களா? ஆக இங்கே இணைப்பு திசுக்கள் என்பது சரியான விடை. இரண்டு, பாரன்கைமா, குளோரன் கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன் கைமா ஆகியவை டேஷ் வகை திசுக்களாகும். விடை எளிய வகை திசுக்களாகும். மூன்று, டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவை கூட்டு திசுக்களாகும். விடை சைலம் மற்றும் புளோயம் ஆகியவை கூட்டு திசுக்களாகும். நான்கு, குறு இலை கொண்ட இந்த மாதிரி ஆரம்பமாகுது. குறு இலைன்னு வரக்கூடாது, குறு இழைன்னு மாத்திக்கோங்க. எப்படி படிக்கலாம்? குறு இழை கொண்ட எபித்திலிய செல்கள் நமது உடலின் டேஷ் பகுதியில் உள்ளன. நிறைய பகுதிகளில் காணப்படுது.
ஒரு ரெண்டு மூணு விடையை கொடுக்குறேன், உங்களுக்கு விருப்பமானதை தேர்வு செய்து எழுதிக்கோங்க. சுவாச குழாயில இருக்கு, சுவாச பாதையின் நுண்குழல்கள்ல இருக்கு, சிறுநீரக குழல்கள்ல இருக்கு, அண்ட குழல்கள்லையும் இருக்கு. இந்த விடைகள்ல ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்தது ஐந்து, சிறுகுடலின் புறணி டேஷால் ஆனது. விடை சிறுகுடலின் புறணி எபித்தீலிய திசுவால் ஆனது. ஆறு, மியாசிஸ் நிகழ்ச்சியில் குரோமோசோம்கள் ஜோடியுறும் போது டேஷ் குரோமோசோம்கள் ஒன்றின் பக்கம் ஒன்றாக அமைந்திருக்கும். விடை மியாசிஸ் நிகழ்ச்சியில் குரோமோசோம்கள் ஜோடியுறும் போது ஒத்திசை குரோமோசோம்கள் ஒன்றின் பக்கம் ஒன்றாக அமைந்திருக்கும். அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஒன்று, எபித்தீலிய திசு விலங்கு உடலின் பாதுகாப்பு திசுவாகும். ஆமாம், இது சரிதான். இரண்டு, எலும்பு மற்றும் குருத்தெலும்பு ஆகியவை சிற்றிட இணைப்பு திசுவின் இரு வகையாகும். இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? எலும்பு மற்றும் குருத்தெலும்பு ஆகியவை ஆதார இணைப்பு திசுவின் இரு வகையாகும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். மூன்று, பாரன்கைமா ஒரு எளிய திசு. ஆமாம், இது சரிதான். நான்கு, புளோயம் ட்ரக்கீடுகளால் ஆனது. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? சைலம் ட்ரக்கீடுகளால் ஆனது. இப்படி எழுதலாம். ஐந்து, கோலன் கைமாவில் நாளங்கள் காணப்படுகின்றன. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? ஸ்க்ளீரன் கைமாவில் நார்கள் காணப்படுகின்றன. இப்படி எழுதினால் விடை சரியாகும். அடுத்தது சுருக்கமாக விடையளி. ஒன்று, இடையாக்கு திசுக்கள் என்பவை யாவை? எவ்வாறு அவை மற்ற ஆக்கு திசுக்களிலிருந்து வேறுபடுகின்றன? இருநூற்றி பதினாலாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க இடையாக்கு திசுன்னு ஒரு பத்தி ஆரம்பமாகுது பாருங்க. பிளாக் கலர்ல ஹைலைட் பண்ணி இடையாக்கு திசுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த பத்தியை இதற்கான விடையாக நாம் எழுதலாம். இதற்கான ஒரு விடையை நானும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா இந்த விடையும் கூட நீங்க எழுதலாம். ஒன்று இதை எழுதலாம், இல்லைன்னா இதை எழுதலாம். சூஸ் பண்ணிக்கோங்க. விடை சொல்லட்டுமா? இலையின் அடிப்பகுதியிலும் கணுவிடை பகுதியின் அடிப்பகுதியிலும் காணப்படும் திசுக்கள் இடையாக்கு திசுக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மற்ற ஆக்கு திசுக்கள் நீள்போக்கு வளர்ச்சிக்கும் பக்கவாட்டு வளர்ச்சிக்கும் உதவுகின்றன. ஆனால் இடையாக்கு திசுக்கள் இலையின் வளர்ச்சிக்கும் கணுவிடையின் வளர்ச்சிக்கும் உதவுகின்றன. மேலும் இவை நிலையான திசு பகுதிகளுக்கு இடையே காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டு பைனஸ் தாவரம், புற்கள். இவ்வாறு இடையாக்கு திசுக்கள் மற்ற ஆக்கு திசுக்களிலிருந்து வேறுபடுகின்றன. ஒன்னும் இல்ல, கேள்விக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் மாத்தி கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த பத்தியில என்ன விடை இருக்கோ அதுதான். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கூட்டு திசு என்றால் என்ன? பல்வேறு வகையான கூட்டு திசுவின் பெயர்களை எழுதுக.
முதல்ல கூட்டு திசுன்னா என்னன்னு எழுதிக்கலாம். இருநூற்றி பதினைந்தாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க கூட்டு திசுக்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க இருக்கு பாருங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகை செல்களால் ஆனவை கூட்டு திசுக்களாகும். அந்த செல்கள் அனைத்தும் ஒன்றாக ஒரு குறிப்பிட்ட பணியை மேற்கொள்ளும். இது வரைக்கும் இதற்கான விடையை எழுதிட்டு அதுக்கப்புறமா அந்த கூட்டு திசுவின் பெயர்களை எழுதுகன்னு வேற கொடுத்துருக்காங்க இல்லையா? எடுத்துக்காட்டு சைலம் மற்றும் புளோயம் அதே பத்தியில கொடுத்துருக்காங்களா, அதை எழுதலாம். அந்த சைலத்துல என்னென்ன இருக்கு, புளோயத்துல என்னென்ன இருக்குன்னு நாம எழுதியாகணும். அது எங்க இருக்குன்னா இருநூற்றி பதினாறாவது பக்கத்துல மேல இருக்கு பாருங்க. சைலம் ட்ரக்கீடுகள், சைலம் நார்கள், சைல குழாய்கள், சைலம் பாரன்கைமா, இதை எழுதணும். அடுத்து புளோயத்துல என்ன இருக்குன்னு எழுதியாகணுமே. அதே பக்கத்துல புளோயம்னு ஒரு டைட்டில் இருக்கா, அங்க இருக்கு பாருங்க. சைலம் போன்று புளோயம் ஒரு கூட்டு திசுவாகும். இவற்றிலும் கீழ்கண்ட கூறுகள் காணப்படுகின்றன. சல்லடை குழாய் கூறுகள், துணை செல்கள், புளோயம் பாரன்கைமா மற்றும் புளோயம் நார்கள். இதை எடுத்து நீங்க எழுதலாம். இதை அங்கங்க குறிக்க வேண்டியிருக்கே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கான விடையை நான் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. புத்தகத்துல குறிச்சு கொடுத்ததை எடுத்து நீங்க எழுதலாம். ஆனா கொஞ்சம் ஈஸியா வேணும்னா இதை பார்த்துக்கோங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட பல வகை செல்களான திசுக்கள் கூட்டு திசுக்கள் எனப்படும். இந்த கூட்டு திசுக்கள் அனைத்தும் ஒன்றாக ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கின்றன. எடுத்துக்காட்டு சைலம், புளோயம். இத மாதிரி முதல்ல எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வாங்களேன். அங்க கருத்து வரைபடம்னு இருக்கா? கருத்து வரைபடத்துல இங்க பாருங்க கூட்டு திசுன்னு இருக்கு பாருங்க. இந்த கூட்டு திசு எப்படி இரண்டா பிரியுது? சைலம்னு பிரியுது, புளோயம்னு பிரியுது இல்லையா? கூட்டு திசு இரண்டு வகைப்படும் இல்லையா? அதுதான் சைலம் புளோயம்னு இந்த கிளை வரைபடத்துல காமிச்சிருக்காங்க. சைலத்துல என்னென்ன இருக்கு? நான்கு கொடுத்திருக்காங்க. புளோயத்துல என்னென்ன இருக்கு? நான்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. சைலத்துல என்ன இருக்கு? ட்ரக்கீடுகள், சைல குழாய்கள், சைலம் பாரன்கைமா, சைலம் நார்கள். புளோயத்துல சல்லடை குழாய்கள், துணை செல்கள், புளோயம் பாரன்கைமா, புளோயம் நார்கள். இதை நீங்க இதே ஃபார்மட்ல கூட எழுதலாம். உங்களுக்கு எளிதா ஞாபகத்தில் இருக்கணும், எளிதா எழுதணுங்கிறதுக்காக இங்கிருந்து எடுத்து கொடுத்துருக்கேன். மற்றபடி புத்தகத்தின் உள்ள கூட நீங்க எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று அதை எழுதுங்க, இல்லைன்னா இதை எழுதுங்க. சரிங்களா? விடை இரண்டுமே ஒன்றுதான். அடுத்தது மூன்றாவது கேள்வி. அதிக அளவு நமது உடலில் காணப்படும் தசை திசுக்களை குறிப்பிடுக, அவற்றின் செயல்பாட்டினை வகுத்துரை. இருநூற்றி இருபத்தி இரண்டாவது பக்கத்துல எலும்பு சட்டக தசை அல்லது வரி தசைன்னு இருக்கு இல்லையா? இதுதான் அதிக அளவில் இருக்கக்கூடிய தசைகள். இந்த பத்தியை நீங்க எடுத்து எழுதலாம். முதல் ஏழு வரிகளை எழுதலாம். எழுதிட்டு அதுக்கப்புறமா கடைசி இரண்டு வரிகளை எழுதலாம். இத்தசைகள் கை கால்களில் காணப்படுகின்றன, இவை வேகமாக சுருக்கமடைகின்றன. இதை எழுதலாம்.
கன்சாலிடேட் பண்ணி நான் ஒரு விடையை கொடுத்துருக்கேன், இதை எழுதிக்கோங்க. ஒன்று அதை எழுதுங்க, இல்லாட்டி இதை எழுதிக்கோங்க. அதிக அளவு நமது உடலில் காணப்படும் தசை எலும்பு சட்டக தசை ஆகும். இவை எலும்புகளுடன் ஒட்டியுள்ளன. இவை இயக்க தசைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. செயல்பாடுகள் நாலு பாயிண்ட் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. உடலின் அசைவுக்கு உதவுகின்றன, உடலை சமநிலையோடு வைத்துக் கொள்ள உதவுகின்றன, உடலில் உள்ளுறுப்புகளையும் மென்மையான திசுக்களையும் பாதுகாக்கின்றன, உடல் வெப்பநிலையை பராமரிக்கின்றன. அடுத்தது நான்காவது கேள்வி, எலும்பு இணைப்பு திசு என்றால் என்ன? எப்படி அவை நமது உடல் செல்கள் செயல்பட உதவுகின்றன? இருநூற்றி இருபதாவது பக்கத்துக்கு வாங்க. ஆதார இணைப்பு திசுன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதைத்தான் நாம எலும்பு இணைப்பு திசுன்னு சொல்றோம். அந்த பத்திய இதற்கான விடையாக நீங்கள் எழுதலாம். அதை எடுத்து எழுதலாம், அப்படி இல்லைன்னா இந்த விடையை எழுதலாம். எப்படி எழுதலாம்? எலும்பு இணைப்பு திசு என்பது எலும்பும் குருத்தெலும்பும் இணைந்த திசுவாகும். குருத்தெலும்பானது மூக்கு நுனி, வெளிக்காது, தொண்டை, குரல்வளை போன்ற இடங்களில் காணப்படுகிறது. செயல்பாடுகள்: இது உடல் அமைப்பினை உருவாக்குகிறது, உடலுக்கு வலிமையை தருகிறது, உள் உறுப்புகளுக்கு பாதுகாப்பை வழங்குகிறது, உறுப்புகள் அசைவதற்கும் நகர்வதற்கும் உதவுகிறது. ஆதார இணைப்பு திசுனாலும் எலும்பு இணைப்பு திசுனாலும் ஒன்றுதான், குழப்பிக்காதீங்க. ஒண்ணு இந்த பத்தியை எடுத்து எழுதுங்க, அப்படி இல்லைன்னா நான் கொடுத்த விடையை எழுதுங்க. சரிங்களா? இந்த பத்தியில என்ன விடை இருக்கோ அதுவே தான் இங்க இருக்கும். கொஞ்சம் புரியுற மாதிரி பாயிண்ட் பை பாயிண்டா கொடுத்துருப்போம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பாலின பெருக்கத்தின் போது ஏன் கேமிட்டுகள் மியாசிஸ் மூலம் உருவாக வேண்டும்? மைட்டாசிஸ்ல உருவாகாம ஏன் மியாசிஸ்ல உருவாகுது? இதுதான் கொடுக்கப்பட்ட கேள்வி. இதுக்கு எப்படி விடை எழுதினாலும் அது வழவழ குழ குழான்னு தான் இருக்கு. இருநூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்துல மியாசிஸின் முக்கியத்துவம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கும் கீழே ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க அதை எடுத்து எழுதலாம், அப்படி இல்லைன்னா இந்த விடையை எழுதலாம். ஏதாவது ஒண்ணை எழுதுங்க, சரியா? பாலின பெருக்கத்தின் போது கேமெட்டுகள் மியாசிஸ் மூலம் உருவானால் மட்டுமே குரோமோசோமின் எண்ணிக்கை இருமைய நிலையிலிருந்து ஒருமைய நிலைக்கு குறைக்கப்படுகிறது. அதாவது டூ என் நிலையிலிருந்து என் நிலைக்கு குறைக்கப்படுது. இதன் மூலம் சேய் செல்களின் குரோமோசோம் எண்ணிக்கை தாய் செல்களின் குரோமோசோமிலிருந்து வேறுபடுகிறது. மேலும் பாலின இனப்பெருக்கத்திற்கு மியாசிஸ் பகுப்பு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இது மரபணு வெளிப்பாட்டை அனுமதிக்கிறது, அடுத்தடுத்த சந்ததிகளில் சரியான குரோமோசோம்களின் எண்ணிக்கையை கொண்டிருக்கிறது. எனவே பாலின பெருக்கத்தின் போது கேமெட்டுகள் மியாசிஸ் மூலம் உருவாக வேண்டும்.
புத்தகத்துல வெவ்வேறு இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கிற விடையை தான் இப்படி கன்சாலிடேட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. எது விருப்பமோ அதை எழுதுங்க. மியாசிஸின் முக்கியத்துவம் விருப்பம்னா இந்த ரெண்டு பாயிண்டை எழுதிக்கலாம், புத்தகத்தில் இருக்கு. அப்படி இல்லைன்னா நான் கொடுத்த விடையையும் எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, மைட்டாசிஸின் எந்த நிலையில் குரோமோசோம்கள் செல்லின் மைய பகுதியில் அமைகின்றன, எப்படி? இருநூற்றி இருபத்தி நான்காவது பக்கத்துல மெட்டா நிலை, மெட்டா பிந்தைய அப்படி பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக தேர்ந்தெடுத்து எழுதலாம். அடுத்தது விரிவாக விடையளி. ஒன்று, நிலைத்த திசுக்கள் யாவை? வெவ்வேறு வகையான எளிய நிலைத்த திசுக்களை விவரிக்க. நிலைத்த திசுக்கள்னா இந்த டேப்லெட் காலம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். நிலைத்த திசுக்கள்னா எளிய திசுவும் நிலைத்த திசுதான், கூட்டு திசுவும் நிலைத்த திசுதான். நம்ம கிட்ட நிலைத்த திசுக்கள்னா என்னன்னு கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் எளிய திசுவை பத்தி கேட்டிருக்காங்க. இப்போ கூட்டு திசுவை பத்தி இந்த கேள்வியில நாம எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எளிய திசுன்னும் போது அது எப்படி பிரியுது? பாரன்கைமா, கோலன் கைமா, ஸ்க்ளீரன் கைமான்னு பிரியுது இல்லையா? இந்த மூன்றை பத்தியும் எழுதணும். அதுக்கப்புறம் ஸ்க்ளீரன் கைமால நார்கள், ஸ்க்ளீரைடுகள் இந்த ரெண்டு தலைப்பையும் எழுதணும். இதுதான் இந்த கேள்விக்கான மன வரைபடம். விடையை பார்க்கலாம். இருநூற்றி பதினாலாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க நிலைத்த திசுக்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க நீங்க இதற்கான விடையை ஆரம்பிக்கணும். அதாவது நிலைத்த திசுக்கள் பகுப்படையும் திறனை நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ இழந்த திசுக்களாகும். இந்த மாதிரி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு எளிய திசு டைட்டில் இருக்கா, அதை எழுதணும். பாரன் கைமா எழுதணும், கோலன் கைமா எழுதணும், ஸ்க்ளீரன் கைமா எழுதணும். அதுக்கப்புறமா ஸ்க்ளீரன் கைமாக்கு கீழே நார்கள்னு ஒரு குட்டி தலைப்பு இருக்கா, அதை எழுதணும். ஸ்க்ளீரைடுகள் எழுதணும். இதோட இதற்கான விடையை முடிச்சுக்கலாம். எளிய நிலைத்த திசு மட்டும்தான் கேட்டிருக்காங்க, கூட்டு திசுக்களை பத்தி கேட்கல. அதனால நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தது இரண்டாவது விரிவான விடையளி, சைலக்கூறுகளை பற்றி எழுதுக. இருநூற்றி பதினைந்தாவது பக்கத்துக்கு வாங்க. இப்ப எழுதணும் இல்லையா, அதே பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா கூட்டு திசுக்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கும் கீழே சைலம்னு இருக்கு பாருங்க, அங்க ஆரம்பிக்கணும். இது ஒரு கடத்தும் திசுவாகும். இது நீர் மற்றும் கனிம ஊட்டச்சத்துக்களை வேரிலிருந்து தாவரத்தின் இப்படி ஆரம்பமாகுது. இங்க நீங்க ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு இருநூற்றி பதினாறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க சைலம் ட்ரக்கீடுகள்னு ஒரு தலைப்பு, சைலம் நார்கள்னு ஒரு தலைப்பு, சைல குழாய்கள்னு ஒரு தலைப்பு, அதுக்கப்புறம் சைலம் பாரன் கைமான்னு ஒரு தலைப்பு. இது வரைக்கும் எழுதணும். சைலம் பாரன் கைமாவோட இதற்கான விடையை முடித்துக் கொள்ளலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி, மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ்க்கு இடையே உள்ள வேறுபாட்டினை பட்டியலிடுக. இருநூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க அழகா அவங்களே வந்து அட்டவணைப்படுத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க. மைட்டாசிஸ் மியாசிஸ்ன்னு போட்டு பாயிண்ட் பை பாயிண்டா கொடுத்துருக்காங்க. இந்த அட்டவணையை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான்.
அடுத்தது பாருங்க, கடைசியா மதிப்பு அடிப்படை கேள்விகள். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? ரத்தத்தில் இருந்து அனைத்து இரத்த தட்டுகளையும் நீக்கும் போது என்ன விளைவு ஏற்படும்? ரத்தத்துல வெள்ளை அணுக்கள் இருக்கு, சிவப்பணுக்கள் இருக்கு, ரத்த தட்டுகள் இருக்கு, பிளாஸ்மா இருக்கு, சிலதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுல ரத்த தட்டுகளை மட்டும் நாம நீக்கிட்டோம்னா என்ன நடக்கும்ன்றாங்க. ரத்த தட்டுகளின் வேலை என்னவோ அந்த வேலை நடக்காம போயிடும். அதனுடைய வேலை என்ன? ரத்தம் உறையும் தன்மை தான் அதனுடைய வேலை. திடீர்னு நமக்கு அடிபட்டுச்சுன்னா ரத்தம் வேகமா வெளியே வரும். ரத்தம் வெளியில வந்துகிட்டே இருந்ததுன்னா நமக்கு அது ஆபத்து தான் இல்லையா? அப்போ என்ன ஆகும்? இந்த ரத்த தட்டுகள் வந்து ரத்தத்தை உறைய வச்சு கொஞ்சம் கட்டியா திக்காக்கி அந்த ரத்தம் மேல மேல வெளியே போகாம பாதுகாக்கும். இந்த வேலை நடைபெறாமல் போகும். எப்படி விடை எழுதலாம்? இரத்த தட்டுகள் ரத்தம் உறைதலுக்கு பயன்படுகின்றன. நமது ரத்தத்தில் இருந்து இரத்த தட்டுகளை நீக்கிவிட்டால் ரத்தம் உறைதல் நின்றுவிடும். விளைவுகள்: நமக்கு அடிபட்டாலோ விபத்து ஏற்பட்டாலோ இரத்தப்போக்கு நிற்காது. சிறிய சிறிய காயங்கள் கூட அதிகப்படியான இரத்த இழப்பை ஏற்படுத்தலாம். உடலின் உள்ளுறுப்புகளிலும் இரத்த கசிவு நீடிக்கலாம். அதிகப்படியான இரத்த இழப்பு நமது உயிருக்கு ஆபத்தாகவும் அமையலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? இரத்தத்தில் எவை உண்மையான செல்கள் இல்லை, ஏன்? ரத்தத்துல வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், இரத்த தட்டுக்கள் இதெல்லாம் இருக்கு. இதுல எது உண்மையான செல் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இரத்த தட்டுகள் தான் உண்மையான செல் இல்லை. எப்படின்னு பார்க்கலாமா? உட்கரு இல்லாத மெகா கேரியோசைட் எனப்படும் பெரிய எலும்பு மஜ்ஜை உடைந்து இரத்த தட்டுகளை உருவாக்குகின்றன. இரத்தத்தில் உள்ள இரத்த தட்டுகள் உண்மையான செல்கள் இல்லை. காரணங்கள்: இவை மிக சிறியவை, ஒழுங்கற்ற வடிவம் கொண்டவை, இதில் உட்கரு இல்லை. இரத்த சிவப்பணுக்கள்ல இளம் நிலையில உட்கரு இருக்கு, சரிங்களா? இதில் உட்கரு இல்லை. இவை இரத்த உறைவிற்கு பயன்படுகின்றன. மற்றபடி வேறு தனித்துவமான வேலை எதனையும் செய்வதில்லை. அதனால் இரத்தத்தில் இவை உண்மையான செல்கள் இல்லை. இந்த மாதிரி எழுதி விடையை முடிச்சுக்கோங்க. மாணவர்களே, இன்று நாம் திசுக்களின் அமைப்பு பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.